இந்தி சினிமாவில் தமிழனுக்கு ஏற்பட்ட அவமானம், தக்க பதிலடி கொடுத்த அட்லி. ஜவான் படம் மூலம் பாலிவுட் சினிமாவை கலக்கி வரும் இயக்குனர் அட்லி சமீபத்தில் கபில் சர்மாவின் தொகுத்து வழங்கிய ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பொதுவாகவே கபில் சர்மா தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சி இந்திய அளவில் மிக பிரபலமானது. தொகுப்பாளர் கபில் சர்மா ஒரு சில படங்களில் ஹீரோவாகவே நடித்திருக்கிறார். மேலும் இவர் ஒரு காமெடியன் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் சிறப்பு விருந்தினர்களிடம் கேலி கிண்டலுடன் நகைச்சுவையாக கேள்வி கேட்கக்கூடியவர் கபில் சர்மா. அந்த வகையில் என்னதான் கேள்வி கேட்டாலும் கூட அந்த கேள்வியின் உள்நோக்கத்திலிருந்து இது நகைச்சுவையா அல்லது கேலி கிண்டலா அல்லது உருவ கேலியா என்று பார்ப்பவர்கள் எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். இந்த நிலையில் இயக்குனர் அட்லி பங்கேற்ற அந்த நிகழ்ச்சியில் கபில் சர்மா அட்லியை நோக்கி எழுப்பிய கேள்விதான் இன்று மிகப்பெரிய பரபரப்பான பேச்சாக அமைந்துள்ளது. அட்லியை நோக்கி கேள்வி கேட்கும் பொழுது, அட்லி நீங்க முதல் முதலில் கதை சொல்ல சென்ற போது எங்கே அட்லியை காணோம் என்று யாராவது நினைத்திருக்கிறார்களா என்று ஒரு கேள்வியை கபில் சர்மா அட்லியை நோக்கி எழுப்பினார். அதாவது இந்த கேள்வியின் உள்நோக்கம் என்னவென்றால், இருட்டில் கருப்பா இருப்பவர்களை கண்டுபிடிக்க முடியாது. அதாவது இருட்டில் எங்க இருக்க அடையாளமே தெரியாது, தெரியலையே என்று கருப்பா இருப்பவர்களை கிண்டல் செய்வார்கள். அதுபோன்ற உள்நோக்கத்துடன் தான் கபில் சர்மா அட்லியை நோக்கி இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு கடும் எதிர்ப்பு கபில் சர்மாவை நோக்கி எழுந்தது. இருந்தாலும் கபில் சர்மா தன்னை உருவக்கேலி செய்து கேள்வி எழுப்பினாலும் அதற்கு தக்க பதிலடி கொடுத்து அதே நிகழ்ச்சியில் கபில் சர்மா மூக்கை உடைத்திருப்பார் அட்லி. அதாவது கபில் சர்மா என்ன கேள்வி கேட்க வருகிறார் என்று எனக்கு நன்றாக புரிகிறது என தெரிவித்த அட்லி, நான் முதன் முதலில் ராஜாராணி படத்தை இயக்குவதற்காக அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஏ ஆர் முருகதாஸை சந்தித்து கதை சொல்லச் சென்றேன். அப்போது ஏ ஆர் முருகதாஸ் என்னுடைய உருவத்தை பார்க்கவில்லை, என்னுடைய நிறத்தை பார்க்கவில்லை, நான் கதை சொல்லும் திறமையை தான் பார்த்து என்னுடைய திறமைக்கு ராஜாராணி படத்தை இயக்க வாய்ப்பு கொடுத்தவர் ஏ ஆர் முருகதாஸ் என தெரிவித்த இயக்குனர் அட்லி, ஒருவருடைய வெளி தோற்றத்தை பார்க்காதீர்கள், உள்ளே அவர்களுக்கு என்ன திறமை இருக்கு என்று பாருங்கள் என்று தன்னை உருவக்கேலி செய்த கபில் சர்மாவுக்கு தக்க பதிலடி கொடுத்து மூக்கு உடைத்திருப்பார் அட்லி. இந்த விவகாரம் தென்னிந்தியாவில் மட்டுமல்லாமல் வட மாநிலங்களிலும் கபில் சர்மாவை எதிராக எதிர்ப்பு குரல் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் பாலிவுட் சினிமாவில் Tamil cinema துறையை சார்ந்தவர்கள் அவமானப்படுவது இது முதல் முறையல்ல. ஒருமுறை பாலிவுட்டில் தனுஷ் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது ஹீரோவை வரச் சொல்லுங்க என்று தனுஷை கேலி கிண்டல் செய்தவர்கள்தான் பாலிவுட் சினிமா துறையினர். இம்புட்டுக்கும் அப்போது தனுஷ் ஒரு தேசிய விருது வாங்கிய நடிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பாலிவுட் லிட்டில் திங் என்ற வெப் சீரிஸில் தனுஷ் பெயரை சொல்லியே உருவகேலி செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தொடர்ந்து Tamil cinema துறையை சார்ந்தவர்களை பாலிவுட் சினிமா துறையினர் உருவக்கேலி செய்து வருவது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.